வணக்கம் தோழர்களே. அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் உதயகுமார் இவர் தான் சிக்கி சீரழிஞ்சிருக்காரு. போராட்ட களத்துல பெண்கள் காலில் விழுந்து போகாதீங்க அப்படின்னு கெஞ்சுற வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நேற்று முழுவதும் அதுதான் வைரலாகி இருந்திருக்கு. என்ன நடந்துச்சு? அதிமுகவுல ஒரு ரெண்டு மூணு பேர் தாங்க பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவாங்க. அதுல நம்ம அண்ணன் செல்லூர் ராசு ஒண்ணு, அப்புறம் ஜெயக்குமார் அண்ணன் ஒண்ணு, இவரே உதயகுமார் ஆர் பி உதயகுமார் அவர்கள் ஒண்ணு. இந்த நான் மூணு பேரும் அடிக்கடி பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவாங்க. குத்து மதிப்பா அடின்னு அடிச்சு நொறுக்குவாங்க. அதுல நம்ம அண்ணன் செல்லூர் ராஜா அடிச்சுக்கவே முடியாது, காமெடி பண்ணிக்கிட்டே இருப்பாரு பத்திரிகையாளர் சந்திப்புல. இவரு ரொம்ப அமைதியா தெளிவா யாரையும் அசிங்கமா பேசாத ஒரு மனுஷன். இப்ப கொஞ்சம் ஒரு மூணு வருஷமா நான் பாக்குறேன் குண்டக்க மண்டக்கா பேசுறாரு உதயகுமார். இப்படியெல்லாம் பேசிட்டு இருந்த இந்த கூட்டம் எப்படி போய் சிக்குச்சு அப்படின்னா, ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க. அதாவது திமுகவுக்கு எதிராக கோரிக்கைகளை வைத்து போராட்டம் நடத்துறாங்க. அதுல ஒண்ணும் தப்பே கிடையாது. யாரும் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் இல்லை. திமுகவும் அப்படித்தான். நீங்க போராட்டத்தை தாராளமா நடத்தலாம், எதிர்கட்சிகளுடைய ரோல் அதுதான். நீங்க ஏதாவது மாற்றம் செய்யணும்னா அதை சுட்டி காட்டலாம், தட்டி கேட்கலாம், போராட்டம் நடத்தலாம், அதெல்லாம் தப்பே கிடையாது. ஆனா அந்த போராட்டத்தை நேர்மையா நடத்துங்கன்றோம். எப்படி? இப்ப நீங்க போராட்டத்துக்கு ஒரு ஆளுகளை கூட்டு வர்றீங்க. இப்ப நம்ம போராட்டத்துக்கு ஆள் திரட்டுறோம். என்ன சொல்லி திரட்டுவோம்? நிலப்பட்டா வேணும், அதுக்காக நம்ம போராடுவோம். அப்புறம் நூறு நாள் வேலையில கூலியை குறைக்கிறாங்க, நாட்களை குறைக்கிறாங்க, அதுக்கு எதிராக நம்ம போராடணும். தண்ணி வேணும், போராடுவோம். ரோடு வேணும், போறோம். ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அந்த மக்கள் அந்த காரணத்தோடு ஒத்து போய் மக்கள் எல்லாம் சேர்ந்து திரண்டு பண்றதுக்கு தான் போராட்டம் வேறு. சரி, நீங்க ஒரு சேலை கொடுக்குறேன்னு சொல்லிருக்கீங்க, வீட்டுக்கு பயன்படுத்துற பொருள்கள்லாம் கொடுக்குறோம், நீங்க எல்லாம் வந்துருங்கன்னு பெண்களை பூரா திரட்டிட்டாங்க மதுரை திருமங்கலத்துல. இத்தனைக்கும் உதயகுமார், ஆர் பி உதயகுமார் அவர்களுடைய சொந்த ஊரு திருமங்கலம், திருமங்கலம் தொகுதி, திருமங்கலத்துல தான் குடியிருக்காரு. அவர் சொந்த ஊரு. சொந்த ஊர் பெண்களை திரட்டுறாரு, திமுகவுக்கு எதிரான போராட்டத்துக்கு திரட்டுறாரு. சொல்லி திரட்டுங்க. இப்ப யார் என்ன விருப்பப்படுறவங்க வர போறாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க, அவ்வளவுதானே. கூடுதலா பத்து பேரை திரட்டிட்டு போறது. அப்ப போய் மக்களை திரட்டுறாங்க. என்ன சொல்லி திரட்டுறாங்கன்னா, உங்களுக்கு புடவை உட்பட வீட்டு உபயோகப் பொருள் உட்பட கிஃப்ட் தரப்போறோம், நலத்திட்ட உதவி தரப்போறோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. சரி, நலத்திட்ட உதவி தானே கொடுக்க போறாங்க அப்படின்ட்டு மக்கள் எல்லாம், அதுவும் குறிப்பா பெண்கள் கிளம்பி போறாங்க. போன பிறகுதான் தெரியுது அது ஒரு ஆர்ப்பாட்டம்னே. நலத்திட்ட உதவி வேற, ஆர்ப்பாட்டம் வேற. தேவை உள்ளவர்களுக்கு அவர்கள் தேவை என்னன்னு அறிஞ்சு அவங்களுக்கு கொடுக்கறது பேரு நலத்திட்டம். சில பேருக்கு தையல் மிஷின் கொடுப்பாங்க, காலில் மாற்றுத்திறனாளியா இருக்கிறவங்களுக்கு அந்த பூட்ஸ் கொடுப்பாங்க, அல்லது மாற்று கால் வைக்கிறதுக்கு இப்படி ஏதோ ஒண்ணு கொடுப்பாங்க. ஒரு ஆட்டோ கொடுப்பாங்க, பிங்க் ஆட்டோ கொடுத்துருக்காங்க. ஏதாவது அவங்களுக்கு பயன்படுகிற, அவங்களுக்கு மாற்றா ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஊன்றி நம்பிக்கையை ஊன்றுவதற்கு ஒரு பொருளை கொடுப்பது நலத்திட்டங்கள்.
அல்லது பிரச்சனையில இருக்கிறாங்க, வெள்ளம் நிவாரணம் கொடுக்க வேண்டியது இருக்குன்னா அங்க போய் நிவாரணம் கொடுப்போம். இதெல்லாம் வேற வேற. இப்ப நலத்திட்டங்கள்னு சொல்லிவிட்டு இவர் போராட்டத்தை நடத்தியிருக்காரு. இதுல அந்த பெண்கள் பார்த்துட்டு, எதுக்கு என் நலத்திட்டம் தானே எங்களுக்கு சொன்னீங்க, இப்ப எதுக்கு நீங்க போராட்டம் பண்றீங்க, நாங்கெல்லாம் இருக்க மாட்டோம்னு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. இந்த அதிமுக தொண்டர்கள் மனித சங்கிலி மாதிரி கையோட கையா புடிச்சுக்கிட்டு வரிசையா அப்படி நின்னு பெண்களை வெளியே போக விடாம தடுக்கிறாங்க. அதை பாருங்களேன், பாத்தீங்கல்ல, அங்க மனித சங்கிலி மாதிரி கைய புடிச்சு வெளியே யாரும் போயிராம நிக்கிறாங்க அதிமுக தொண்டர்கள். அந்த கையை எடுத்து விட்டு பெண்கள் வெளியே வந்துகிட்டே இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு அந்த போராட்டத்துல இஷ்டம் இல்லை. அப்ப அவங்கள கட்டாயப்படுத்தி போய் சொல்லி கூப்பிடக்கூடாது. எப்படி தமிழக வெற்றி கழகம் சம்பந்தமே இல்லாத ரெண்டு பேரை கொண்டு போய் வச்சுக்கிட்டு சிபிஐக்கு மாத்தணும்னு ஒரு உருட்டு வழியில, குறுக்கு வழியில, பின்கேட்டு வழியில போய் உச்ச நீதிமன்றத்தில் நின்னு சிபிஐக்கு அப்படின்னு இன்னைக்கு மாற்ற வச்சிருக்கோம். அது போல கூட்டிட்டு போயிருக்காரு. எப்பவுமே நாம பண்ற அயோக்கியத்தனம் அம்பலப்படும். அதுதான் இங்க அம்பலப்பட்டு போச்சு. பெண்கள் விருப்பப்படலாம் வெளியே போறாங்க, வெளியே போறவங்களை தடுத்து நிறுத்துறாங்க. இவரை போய் கேக்குறாங்க, எங்கம்மா போறீங்க, எங்கம்மா போறீங்க அப்படின்னு போய் கேக்குறாரு. பாருங்க, பாத்தீங்கல்ல, அவரே பதறிட்டாரு. என்னம்மா அது போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு, கூட்டம் நடந்துட்டு இருக்கு, இன்னும் முடியல, அதுக்குள்ளேயும் கிளம்புறீங்களேம்மா அப்படின்னு அவர் கேக்குறாரு. எதுவுமே பதில் சொல்லாம கசமசான்னு பேசிட்டு கிளம்பிடுதுங்க. கிளம்புன பிறகு இவர் என்ன பண்றாரு, சரி போகட்டும், விருப்பம் இல்ல போகட்டும், நம்ம பொய் சொல்லி கூப்பிட்டோம், நம்ம ஏமாத்தி கூப்பிட்டோம், அவங்களும் ஆசைப்பட்டு வந்துட்டாங்க ஏதாவது கிடைக்கும்னு. வந்த பிறகு இந்த பிரச்சனை தெரியுது, போராட்டத்தை தான் கூப்பிட்டோன்னு தெரியுது, இது எதுக்குப்பா தேவையில்லாத வில்லங்கம்ட்டு போறாங்க. இல்ல அவங்களுக்கு விருப்பம் இல்லாம கூட போவாங்க, நம்ம விட்டுறணும். நம்ம பொய் சொல்லி கூப்பிட்டோம், அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுறணும். அதுக்கு பிறகு உட்காந்துட்டு அவங்க எங்க போறீங்க ஏன் போறீங்க எல்லாம் கேட்கக்கூடாது. அதுல இவர் பண்ணது அதை விட மோசமான வேலை. காலில் விழுகிறாருங்க, காலில் கீழே மண்டிட்டு விழுந்து போகாதீங்கம்மான்ற மாதிரி கையெடுத்து கும்புறாரு. பாருங்க, எனக்கே அதிர்ச்சியா இருந்ததுங்க. எங்க போனா போகட்டுங்க, இப்ப என்ன பிரச்சனை? வர்றாங்க, அவங்களுக்கு விருப்பம் இல்ல போறாங்க, நீங்க எதுக்குங்க காலில் விழுந்து கெஞ்சிட்டு இருக்கீங்க? ஏன் கொஞ்சோடு தன்மானமோடு இருக்க மாட்டாங்களா? அதிமுக காலில் விழுந்தே பழகி யார் காலையும் பட்டு பட்டுன்னு விழுவீங்களா? காலில் விழுகிறது சுயமரியாதை இல்லைன்றோம். திமுக கார அமைச்சர்கள் காலில் திமுக கார எம்எல்ஏ விழுந்தாலுமே தட்டி கேட்போம், தப்புதான், யார் யார் காலில் விழுந்தாலும் தப்புதான். முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் பொய் சொல்லி பெண்களை கூட்டிட்டு வந்துட்டு காலில் விழுகிறாருங்க. இது என்ன மாதிரியானதுங்க? என்ன அரசியல் பண்றீங்க? ஒண்ணு, போற பெண்களுடைய சுயமரியாதை மதிக்கணும். எனக்கு விருப்பம் இல்லை நான் போறேன்றாங்க, உன் பொருளும் வேணாம் உன் பொங்கச்சோறு வேணான்ட்டு போறாங்கல்ல, அப்ப அவங்க சுயமரியாதை நீங்க மதிக்கணும். ஒண்ணு, உங்க சுயமரியாதை கெடுத்துக்க கூடாது. நீங்க ஒரு திராவிட கட்சியில இருக்கீங்கன்னா நீங்க உங்க சுயமரியாதை கெடுத்துக்கலாமா? நீங்க என்னதான் எங்களுக்கு எதிரான கட்சியா கூட இருந்துட்டு போங்க, போய் காலில் எதுக்குங்க விழுகணும்? வேண்டான்றவங்க காலையே விழணும். இப்ப அரசியல்ல அதிமுக ஒண்ணும் இல்லாம போயிடுச்சுன்றதுக்கு உதாரணமா அதிமுகவின் கோட்டைகள் என்று நம்பப்பட்ட இடங்கள்லாம் ஓட்ட விழுந்துருச்சுன்றது உண்மைதானா? அதுக்குதான் நீங்க கதறி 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 கொடி பறக்குதா, பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படின்னு நேத்து நேரம் வந்து அரசியல்னா என்ன, கட்சினா என்ன, கொள்கைனா என்ன, கூட்டணினா என்ன, வாக்குகள்னா என்னன்னு எதுவுமே தெரியாத அட்டு பீஸா இருக்கிற அண்ணன் விஜய் அவர்களை வச்சுக்கிட்டு கூட்டணி அமைக்கிறதுக்கு கனவு கண்டுட்டு இருக்கீங்களா? அப்போ உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்ல, உங்க செயல் திட்டத்தில் நம்பிக்கை இல்ல. அதுல ஒரு உண்மையை நீங்க புரிஞ்சுக்கணும். அதிமுகவுல இரண்டு தலைவர்கள் இருந்தாங்க. இரட்டை தலைமை அப்படின்னு அதிமுக அறிவிச்சாங்கல்ல, ஓபிஎஸ் eps. அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும் போது கூட வலுவா இருந்ததுங்க. நீங்க தோக்குறீங்க அது வேற, குறைந்தபட்ச தொண்டர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. தப்பா போகும்போது மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. இந்த கட்டமைப்பு விட்டு போகாம பாதுகாக்கிறதுக்கு ஒரு சூழல் இருந்தது. இப்ப அது இல்லையே, சுத்தமா படுத்துருச்சே அதிமுக. என்னங்க போய் விழுந்து பாஜக கார மாதிரி காலில் விழுந்துட்டு இருக்கீங்க? பாஜக தான் அதை செய்வான். அங்கங்க இருக்கிற தொண்டர்கள் நிர்வாகிகளா உள்ள வந்து உட்காருங்க, அம்மா தாய்மார்களே உட்காருங்கம்மா, அம்மா தாய்மார்களே, அந்த அஞ்சு பேருக்கு கூவி கூவி அழைப்பானுங்க. இது பாஜக நம்ம பார்த்திருக்கோம். என்னைக்குங்க அதிமுகவுல போய் காலில் விழுகிறத பார்த்திருக்கோம்? ஐயோ நீங்க அதை சொல்றீங்களா? அம்மா காலில் விழுவாங்க, சின்னம்மா காலில் தவழுவாங்க, பொதுமக்கள் காலையும் விழுந்துட்டாங்க பாருங்க கடைசியில. இப்ப காலில் விழுந்து காய காரியம் சாதிக்கணும்ன்ற இடத்துக்கு போய் நிக்குது அதிமுக. ரொம்ப பார்க்கவே மனசு சங்கடமா போச்சு, கஷ்டமா போச்சு. கேலி பண்ண கிண்டல் பண்ணணுன்றதெல்லாம் தாண்டி ஒரு வலிமையான கட்சி தன்னுடைய அடையாளத்தை இழந்து தன் அரசியலை இழந்து எப்படி போய் ஒரு இடத்துல நிக்குது. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுல அதிக நாள் ஆண்ட கட்சிங்க திமுகவுடைய அதிக வருஷம் ஆட்சி புரிந்த கட்சி அதிமுக. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப அதிக வருஷம் ஆட்சி புரிந்த ஒரு கட்சி இன்னைக்கு அடையாளமற்ற ஒரு கட்சியா போய் நேத்து நேரம் வந்த அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் சொம்படிச்சுக்கிட்டு அவங்க காலில் விழுந்துக்கிட்டு ரெண்டாம் கட்டத்துல அவங்கள கொண்டு வந்துட்டு இவங்க பின்னாடி நிக்கிற அயோக்கியத்தனம் இருக்குல்ல. இது என்ன அரசியல் பண்றாங்க இவங்க? என்ன அரசியல் புரிதல் இருக்கு இவங்களுக்கு? ரொம்ப வருத்தமா இருக்குங்க. கூட்டிட்டு வர்றீங்க, பெண்கள் நிக்கல அப்படின்னா விட்டுருங்க, போகட்டுமே. ஏன் eps பேசுறாரு, பெண்கள் கலைஞ்சு போறாங்க, கூட்டிட்டு வந்து இருநூறு ரூபா கொடுக்குறீங்க, முந்நூறு ரூபா கொடுக்குறீங்க, நின்னா நிப்பாங்க, போகணும்னா கிளம்பிடுவாங்க. அதனால உங்க தலைவர்கள் கடைசி பேசி முடிக்கிற வரை இருக்கணும்ன்ற அவசியம் அவங்களுக்கு இல்ல. முந்நூறு ரூபாய்க்கு எவ்வளவு நேரம் நிக்க முடியாது, அவ்வளவு நேரம் தான் நிப்போண்டு போயிடறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக நீங்க போய் ஒவ்வொரு ஆளா பிடிச்சி காலில் விழுந்துட்டு இருப்பீங்களா? இது நல்ல மேனரிசமே இல்லை, இது நல்ல விஷயமே கிடையாது. இது வரைக்கும் தான் எல்லாரும் போறவங்க வர்றவங்க கூட்டணிக்காரங்க எல்லா காலையும் விழுந்தீங்க, கொத்தடிமையா இருந்தீங்க, கட்சியை அடகு வச்சீங்க, மாநில சுயாட்சி மாநில உரிமைகளை அடகு வச்சீங்க, கையை கட்டியே நின்றுட்டு இருந்தீங்க. கொஞ்சம் யோசிங்க, கன்சிடர் பண்ணுங்க. கடைசியில போற வர பொதுமக்கள் காலில எல்லாம் விழ ஆரம்பிச்சிட்டீங்க. இது அடுத்த கட்ட வளர்ச்சியா போகுது அதிமுகல. பார்த்து போலங்க, சுயமரியாதையா இருங்க. கொஞ்சம் கூட பகுத்தறிவற்றவர்களா நீங்க மாறி போயிருக்கீங்க. சுயநலமும் பகுத்தறிவற்ற சூழலும் எப்போதும் கட்சியை வளர்க்காது, வாய்ப்பே இல்லை.